இப்ப என்னையவே கிண்டல் பண்ணி ஒரு கார்ட்டூன் போட்டா நானும் அதை பார்த்து சிரிச்சுட்டு போயிட்டே இருப்போம். ஜாலியா சிரிக்கலாம், அவ்வளவுதான். அது ஒன்றும் காயப்படுத்துதல் இருக்காது, ஒரு கருத்து இருக்கும். அந்த கேலி சித்திரத்துல ஒரு கார்ட்டூன்ல ரெண்டு படம் போட்டிருந்தான். அதுல போட்டிருந்தா, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு அமெரிக்க தாய் தன் குழந்தைகளிடம் சொல்லியது அப்படின்னு போட்டிருந்தான். என்ன போட்டிருந்தான்? யாராவது ஒரு பாப்பா சொல்லு. ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் ஒரு அமெரிக்க தாய் தன் குழந்தைகளிடம் சொல்லியது. பாப்பாக்கு பதிலா தாத்தாவே சொல்லிட்டாரு எல்லாத்தையும். என்ன சொல்ற அந்த அமெரிக்க தாய்? குழந்தைகளே, உங்களுக்கு தட்டுல வச்சிருக்கிற சாப்பாட்டெல்லாம் நீங்களே சாப்பிடுங்க, அப்படி இல்லைன்னா இந்த சாப்பாடு கூட இல்லாத இந்திய குழந்தைகள் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கஷ்டப்படுறாங்க. அவங்கள மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த தட்டுல வச்ச சாப்பாடை நீ சாப்பிடு, உனக்கு கடவுள் கொடுத்துருக்காங்க. இது கூட இல்லாம பட்டினியில லட்சக்கணக்கான பிள்ளைகள், இந்திய குழந்தைகள் பட்டி கிடக்குறாங்க. எத்தனை வருஷத்துக்கு முன்னால சொன்னது இது? அந்த அக்கா நல்லா கேக்குறாங்க, ஐம்பது வருஷத்துக்கு முன்னால. அப்புறம் பக்கத்துல இன்னொரு படம் போட்டிருக்கான், ஐம்பது ஆண்டுகளுக்கு பின் அப்படின்னு ஒரு படம் போட்டிருக்கான். ஐம்பது வருஷத்துக்கு முன்னால இந்திய குழந்தைகள் சாப்பாட்டுக்கு இல்லாம கஷ்டப்படுறாங்க. இப்ப ஐம்பது ஆண்டுகளுக்கு பின் இப்ப அதே தான் தலைப்பு, ஒரு அமெரிக்க தாய் தன் குழந்தைகளிடம் சொல்லியது அப்படின்னு போட்டிருக்கான். ஆனா அதே தாய் இல்ல, இது வேற தாய். அதே குழந்தைங்க இல்ல, இது வேற குழந்தை. அந்த தாய் முழுசா ட்ரெஸ் போட்டுருந்துச்சு, இந்த தாய் அரைகுறையா ட்ரெஸ் போட்டிருக்கு. ஐம்பது வருஷம் ஆச்சுல, மாடர்ன் தாய் இது. என்ன தாய் போட்டிருக்கு? குழந்தைகளா இந்த மேத்ஸ் சயின்ஸ் இந்த பாடத்தை எல்லாம் நீங்க படிச்சிருங்கப்பா, அப்படி இல்லைன்னா இதையெல்லாம் நன்றாக படித்து விட்ட இந்திய குழந்தைகள் உங்கள் வேலைகளை எல்லாம் அவர்கள் வாங்கி கொண்டு போய் விடுவார்கள் அப்படின்னு போட்டிருக்கு. நல்லா கைதட்டு அவ்வளவு. என்ன போட்டிருக்கு? மேத்ஸ் சயின்ஸ் எல்லாம் நல்லா படி, அப்படி இல்லைன்னா இதெல்லாம் இந்திய குழந்தைகள் இப்ப ரொம்ப நல்லா படிக்குது, இதெல்லாம் உன் வேலையெல்லாம் அது வாங்கிட்டு போயிடும், அமெரிக்காவே இந்திய பிள்ளைகள் தான் நிரம்பிடும், அதனால நீ நல்லா படிச்சிடறா ராஸ்கல் படுவாய் அப்படின்னு அந்த அம்மா சொல்றா. அப்படி இன்னைக்கு இந்திய குழந்தைகளுடைய தரம் அமெரிக்காவினுடைய மாணவர்களையே மிரட்டும் அளவிற்கு இருக்கிறது என்றுதான் அந்த கார்ட்டூன் சொல்கிற கருத்து. அப்படி அமெரிக்காவே மிரட்டுகிற அந்த இந்திய குழந்தைகள் எங்கே உருவாகிறார்கள் தெரியுமா? எங்க இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? இங்கதான் மகால் மண்டல் தான் இருக்காங்க. நீங்க தான் அதெல்லாம், நீங்க தான் அப்படி வரப்போறீங்க எதிர்காலத்துல. அதை எதிர்பார்த்து கொண்டுதான் நம்ம நாட்டிலே ஒரு பிரதமர் காத்திருக்கிறார், நரேந்திர மோடி. இந்தியா இந்த உலகத்தை ஜெயிக்கணும்னா இந்திய குழந்தைகள் உலகத்தை ஜெயிக்கணும். புரியுதா? இந்தியா ஜெயிக்கிறதுனா என்ன அர்த்தம்? துப்பாக்கி, அணுகுண்டு, இங்க இருந்து கத்தி வெற்றிவேல் வீரவேல் போட்டு அமெரிக்காக்காரனை போய் அடிச்சுட்டு வர்றது இல்ல, சீனாக்காரனை போய் அடிச்சுட்டு வர்றது இல்ல. அதெல்லாம் பை பை பழைய காலம் முடிஞ்சு போச்சு.
இன்னைக்கு வெற்றி பெறுவது என்றால் ஏதோ போர்த்திறன்ல மாத்திரம் வெற்றி பெறுவது அல்ல, நேருக்கு நேரா மோதி அடிச்சு மண்டையை உடைச்சுக்கிறது இல்லை. இன்னைக்கு வெற்றி பெறுவதுன்னா ஒரு நாட்டின் ஆளுமையை இன்னொரு தேசம் அதை அப்படியே எடுத்துக்கொள்வதுதான் முழுமையான வெற்றி. ஒரு காலத்துல சீனாவில பெருஞ்சுவர் கட்டினா, சீன பெருஞ்சுவர், வெளிநாட்டு மன்னன் படையெடுத்து வந்துடக்கூடாதுன்னு. சீன பெருஞ்சுவர் எத்தனை கிலோமீட்டர் நீளம்? பாலசுப்ரமணியம் தெரியும், ஐயாயிரம் கிலோமீட்டர் நீளம். ஏன்னா யாரும் படையெடுத்து வந்துடக்கூடாது, உயரமா கட்டினான், ஐயாயிரம் கிலோமீட்டர் கட்டினான், யார் வந்துடக்கூடாதுன்னு. உண்மைதான், அந்த காலத்துல அது பொருத்தமா இருந்தது. இன்னைக்கு தான் விமானம் வந்துருச்சே. இப்போ நூத்தி ஐம்பது வருஷமா விமானம் இருக்கு. சர்ன்னு எத்தனை உயரத்துல சீன பெருஞ்சுவர் கட்டினாலும் அதை தாண்டி வந்து குண்டு போட முடியும். குண்டு போட முடியுமானா மோடி அதை சொல்லிப்பாரு, எப்படி சீனால வந்து போடுறாருன்னு பாருங்க, முடியும். அப்போ இன்னைக்கு அன்னைக்கு அந்த இன்னைக்கு வந்த சுவர் வந்து ஒரு கண்காட்சி வேடிக்கை பொருளா தான் இருக்கே தவிர, டூரிஸ்ட் போனா பார்த்துட்டு வரலாமே தவிர அந்த சுவருக்கான காரணம் முடிஞ்சு போச்சு. அது மாதிரி ஒரு தேசம் இன்னொரு உலகத்தை வெற்றி பெறணும்னா தனது அறிவுத்திறனால் தான் வெற்றி பெற முடியும். அதற்கு நீங்க தயாராகும், அதுக்கு நீங்க தயாராகும். தயாராகலாமா? கை தூக்கி பார்க்கலாம். நாங்க தயார். Very good. இதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் தான். நல்லா படிக்கணும், பாடங்களை நல்லா படிக்கணும், ரெகுலரா கிளாஸுக்கு போகணும், ஒழுங்கா பாடத்தை படிக்கணும், ஒழுங்கா பள்ளிக்கூடம் போகணும், பள்ளிக்கூடத்துல ஆசிரியர் என்ன சொல்லி கொடுக்குறாரோ அதை கவனமா கேட்கணும். முதல்ல பாடம் வரணும். பாடம் பிடிக்கணும்னா நமக்கு டீச்சரை பிடிக்கணும். உனக்கு கணக்கு பாடம் நல்லா பிடிக்கணும், சயின்ஸ் நல்லா பிடிக்கணும்னா சயின்ஸ் டீச்சரை பிடிச்சா தான் உனக்கு சயின்ஸ் பிடிக்கும். உனக்கு தமிழ் பிடிக்கணும்னா தமிழ் ஐயாவை பிடிச்சா தான் உனக்கு தமிழ் பிடிக்கும். அப்ப டீச்சர் என்ன செய்யணும்? மதிச்சு பழகணும். ஆசிரியர்களை மதிக்காத, ஆசிரியர்களை போற்றாத ஒரு சமுதாயம் முன்னுக்கு வர முடியாது என்று நிரூபித்திருக்கிற நாடு இந்திய நாடு தான். ஹார்வர்டுன்னு ஒரு பல்கலைக்கழகம் இருக்கு அமெரிக்கால. அந்த அமெரிக்கால உலகத்துல உள்ள எல்லா நாட்டு மாணவர்களும் படிக்கிறான், நம்மளாலும் போய் படிக்கிறான். நிறைய gold medal, silver medal, first rank, second rank இதெல்லாம் இந்தியன்ஸ் வாங்கிட்டு போயிடறான், நம்மால் வாங்கிட்டு போயிடறான். இதை பத்தி அங்கே பெரிய ஆராய்ச்சி பண்ணாங்க. என்னடா உலகத்துல எல்லா நாட்டிலும் வந்து போறான், ஆனா இந்தியன்ஸ் தான் நிறைய மெடல் வாங்குறான், பெஸ்ட் ஸ்டூடெண்ட் தான் இந்தியன்ஸா இருக்காங்க, எப்படி இருக்காங்கன்னு ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. அந்த ஆராய்ச்சி முடிவில் என்ன தெரியுமா கண்டுபிடிச்சாங்க? இந்திய மாணவர்கள் எல்லாம் போய் டியூஷன் படிக்கிறான், டுட்டோரியல் காலேஜில் படிக்கிறான். காலையில அஞ்சு மணிக்கே அவங்க ஐயா சைக்கிள் உட்கார வச்சு டியூஷன் டீச்சர் இறக்கி விட்டு தான் போறான். அப்படின்னு இல்லை, அங்கே டியூஷன் கல்ச்சர்லாம் கிடையாது. அந்த கன்றாவே இங்கே தான்.
டியூஷன் நல்ல மாணவன் டியூஷன் படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. பெற்றோர்கள் மாணவனை டியூஷன் போ டியூஷன் போன்னு பிள்ளைய போட்டு படாத பாடு படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஒழுங்கா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புங்க, வாத்தியார் சொல்றதை கவனிக்க சொல்லுங்க, வீட்டுல வந்து ஹோம்ஒர்க் பண்ணணும், பாடம் படிக்கணும்னு சொல்லுங்க. பெற்றோர்கள் கொஞ்ச நேரம் வீட்டுல டிவி ஆஃப் பண்ணி வச்சாலே பிள்ளைங்க உருப்பட்டுரும். நீங்க டிவி ஆஃப் பண்ணி சீரியல் பார்க்காம சினிமா பார்க்காம இருந்தாலே பிள்ளைங்க நல்லா படிக்கும். அப்புறம் பிள்ளைங்க தூங்கினதுக்கு அப்புறம் நீங்க சீரியல் பாருங்க, அதான் விடிய விடிய ஓடுது, ஒரு மணி வரைக்கும் ஓடுது. தாய்மார்கள் வசதிக்காகவே சீரியல் ராத்திரி ஒரு மணிக்கு ஓடுறான். அந்த ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துல என்ன கண்டுபிடிச்சான், ஏன் இந்திய மாணவர்கள் முதலிடத்தில் வருகிறார்கள் அப்படின்னா, வேற எந்த தேசத்து மாணவர்களுக்கும் இல்லாத அளவிற்கு இந்தியாவிலிருந்து வர்ற மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் மீது அன்பும் மரியாதையும் இருக்கிறது, அதனால் அவர்கள் அதிகமாக நன்றாக படிக்கிறார்கள் அப்படின்னு. வேற அமெரிக்க மாணவனை விட, இங்கிலாந்து மாணவனை விட, ஜெர்மனி மாணவனை விட, பிரான்ஸ் நாட்டுக்காரனை விட இந்தியாவிலிருந்து போறவன் டீச்சரை மதிக்கிறான், வாத்தியார்கள் மேல அன்பா இருக்கான், பேராசிரியர்கள் மேல, ப்ரொஃபசர்ஸ் மேல அன்பா இருக்கான், மதிக்கிறான், வந்தா எந்திரிச்சு நிக்கிறான். இப்ப கூட நாங்க எங்க ஊர்ல கிராமத்துக்கு டீ கல்லுப்பட்டிக்கு போனா, நான் ஒரு ஸ்கூட்டில ஸ்கூட்டர்ல நான் போறப்ப எதிர்த்தாப்புல வயசான ஒரு பெரியவர் வந்து ஆரம்பிச்சுங்க. அவர் எனக்கு பிரைமரி ஸ்கூல் டீச்சர். ஆனாலும் நான் வண்டி ஓட்டிட்டு போக மாட்டேன். டக்குன்னு கீழே இறங்கி வண்டியை ஸ்டாண்ட் போட்டு ஐயா வணக்கம் ஐயான்னு சொல்லுவேன். அவருக்கு என்ன தெரியாது, அவருக்கு எண்பது வயசு மேல இருக்கும். யார் பணி அப்படிம்பாரு. உங்ககிட்ட தான் ரெண்டாம் கிளாஸ் படிச்சேன், மூணாம் கிளாஸ் படிச்சேன்னு சொல்லிட்டா அவருக்கு அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷம். என்ன தெரியலையா ஐயா, நான் தான். ஆமா ஆமா ஞாபகம் வருதுடா அப்படிம்பாரு. அப்போ ஆசிரியர்களை மதிக்கிற பண்பு எங்க இருக்கு? நம்ம நாட்டுல இருக்கு, இந்தியாவில் இருக்கு, தமிழ் சமூகத்தில் இருக்கு. எழுத்தறிவித்தவன் எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான். மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ. கடவுளை ஆசிரியர் வடிவில் காண்கிற ஒரு பண்பாடு நம்மகிட்ட இருக்கு. So respect your teachers. ஒவ்வொரு மாணவனும் ஆசிரியர்களை மதிக்கணும். இங்க இருக்கிற அம்மா அம்மார்களுக்கெல்லாம் சொல்றேன், உங்க பையனும் பொண்ணும் எங்க டீச்சர் சரியில்லை, கிளாஸ்ல பாடம் நடத்தல அப்படிலாம் டீச்சர்ஸை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணா நீங்க அதை காதுலயே போட்டுக்காங்க. அம்மா எங்க டீச்சர் என்னை போடா நாயின்னு திட்டாங்கன்னா எவ அப்படின்னு பேட்டினீங்கன்னா, ஓ அம்மா நம்ம டீச்சரை பத்தி குறை சொன்னா நல்லா ஸ்ட்ராங்கா ரியாக்ட் பண்றாங்க அப்படின்ட்டு மறுநாள் வந்து என்ன சொல்லுவான், என்ன எருமைன்னு திட்டினாங்கன்னு போய் சொல்லுவான். இப்பெல்லாம் பண்ணா எந்த டீச்சருக்கும் உங்க பையனை அடிக்கிறதா வேலை, உங்க பையனை திட்டுறதா வேலை இல்லை. உங்களால ஒரு பையனை சமாளிக்க முடியாம இந்த நாய் பிடிக்கிற வண்டி காலைல எத்தனை மணிக்கு வரும்னு பார்த்து காத்திருந்து ஏற்றி விட்டுறீங்க ஸ்கூலுக்கு. அதுவும் ஐம்பது அறுபது பிள்ளைகளை சமாளிச்சுட்டு உட்கார்ந்துருக்கு ஒரு டீச்சர்.
அதனால சாதாரண விஷயம் இல்லை ஸ்கூல்ல பையங்களை கையாளுறதுன்றது. அதனால ஆசிரியர்களை பத்தி நல்ல விஷயங்களை சொல்லுங்க. ஆசிரியர்களை பார்க்கிறப்ப இப்ப நீ மதிக்கணும்டான்னு சொல்லுங்க. உங்க டீச்சர்ஸ் அப்படிலாம் தப்பா சொல்லியிருக்க மாட்டாங்களா, நீ என்னமோ பண்ணிருப்படா அப்படி சொல்லுங்க. அப்பதான் உங்க அம்மா அப்பா ஏமாத்த முடியாதுன்னு நினைப்பான். அதுக்கு பதிலாக நீங்க பள்ளிக்கூடத்தை குறை சொல்றது, டீச்சர்ஸ் நீங்க குறை சொல்றதுன்னு ஆரம்பிக்காது. அப்படி ஏதாவது உண்மையிலேயே டீச்சர்ஸ் மத்தியில குறை இருந்தா அதை அந்த பையன்கிட்ட சொல்லாதீங்க, உங்க பொண்ணுகிட்ட சொல்லாதீங்க, நேரா அந்த டீச்சர்ஸ்ட்ட போய் சொல்லுங்க. ஏதோ ஒண்ணு சொல்றான் சரியில்லை, நான் அவங்ககிட்ட தனியா சொல்லணும், அவங்ககிட்ட சொன்னா அவங்கள மதிக்க மாட்டான், அதனால தனியா வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லு. அந்த பிரின்சிபலை பார்த்து சொல்லு, இந்த டீச்சர்ஸ்ட குறை இருக்கு, பையனை வச்சுட்டு அதை பேசக்கூடாதுங்கிறது ரொம்ப முக்கியமான கருத்து. சோ முதல் பாடம் என்ன? வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு முதல் பாடம் என்ன? You should respect your teachers first. பண்ணுவீங்களா? ஆசிரியர்களை மதிக்கணும். எத்தனை பேர் செய்வீங்க? எத்தனை பேர் செய்வீங்க? இன்னும் கொஞ்சம் பேர் கை தூக்கலையே. ஆ, very good. Teachers first. கை கீழே போட்டு. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம், இது செஞ்சாதான் இன்னும் வாழ்க்கையில முன்னேற முடியும். இல்லைன்னா வெறும் படிப்பு மார்க் எல்லாம் உனக்கு உதவாது. Respect your parents. உன் பெற்றோர்களை மதிக்க வேண்டும் என்பது அதை விட ரொம்ப முக்கியம். ஏன் பெற்றோர்களை மதிக்கணும் அப்படின்னா, அன்னையும் பிதாவும் அன்னையும் பிதாவும் சத்தமா சொல்லுப்பா. நாங்க நோட்டு புக் வாங்க வந்தா கிளாஸ்ல ரோட்ல உட்கார்ந்து பாடம் நடத்திட்டு இருக்காரு ஒரு வாத்தியார். இவர் எலெக்ஷன்ல எம்பி கேண்டிடேட் நின்னாரு, அரசியல் பேசுவார்னு நினைச்சா நான் முதல்ல வாத்தியார், அப்புறம் தான் அரசியல்வாதி. சரியா? பெற்றோர்களை மதிக்க வேண்டும் என்பது இந்து பண்பாடு. பெற்றோர்கள் தெய்வம் என்று சொல்வது இந்து பண்பாடு. தமிழ்ல தான் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் இல்ல. ஆந்திராவுக்கு போனீங்கன்னா தெலுங்குலையும் அம்மாவும் தெய்வம் அப்பாவும் தெய்வம் தான். அப்படியா? அப்ப கொஞ்சம் இங்கிட்டு மேற்க வருவோம், கர்நாடகத்துக்கு வருவோம். கன்னடத்துல என்ன? கன்னடத்திலையும் அம்மா தெய்வம் அப்பா தெய்வம். கொஞ்சம் தெற்க இறங்குவோம், மலையாளத்துல அங்கேயும் அம்மாவும் தெய்வம் அப்பா தெய்வம். இதெல்லாம் வேண்டாங்க. வடக்கு ஜிவ்னு ஒரு பிளைட் எடுத்துட்டு காஷ்மீர் போயிடும். காஷ்மீரின்னு ஒரு மொழி, அந்த மொழியில அம்மா அப்பா பத்தி என்ன சொல்லியிருக்கான் கேட்போம். அப்படின்னா அங்கேயும் அம்மா தெய்வம் தான் அப்பா தெய்வம் தான். அஸ்ஸாமிலே அதுதான், குஜராத்திலே அதுதான். ஆனா உருதுல அப்படி இல்லை, அம்மா தெய்வம் இல்லை அப்பா தெய்வம் இல்லை. கொஞ்சம் அப்படி மேற்க போனீங்கன்னா சவுதி சவுதிக்கு போனீங்கன்னா அரபு மொழியில அம்மா தெய்வம் இல்லை அப்படிதான், அரபியில அப்படிதான், உருதுல அப்படிதான். அவங்க தெய்வமா பார்க்கறது இல்லை.
இந்தியாவில் பிறந்த அத்துணை மொழிகளிலும் அம்மாவும் அப்பாவும் தெய்வமாக பார்க்கிற கொண்டாடுகிற ஒரு தேசம், பண்பாடு வேற எந்த நாட்டிலே கிடையாது. ஷெல்லியோ ஷேக்ஸ்பியரோ கீட்ஸோ இங்கிலீஷ்ல எந்த இலக்கியத்திலையும் அம்மா அப்பா தெய்வம்னு எவனும் இங்கிலீஷ்ல ஆயிரம் வருஷமா எழுதல. தமிழ்ல உருகி உருகி எழுதியிருக்கான், சமஸ்கிருதத்துல எழுதியிருக்கான், ஹிந்தியில எழுதியிருக்கான், மலையாளத்துல எழுதியிருக்கான், தெலுங்குல எழுதியிருக்கான். அம்மா அப்பா தெய்வம் எழுதியிருக்கான். அதனாலதான் சொல்றது ஒரே பண்பாடுன்னு சொல்றோம். bjp ஒரே நாடு ஒரே பண்பாடுன்னு கொண்டாடுறோம். எல்லா மொழியிலையும் அம்மா அப்பா தெய்வம் தான். அப்படி மகாபாரதத்துல யக்ஷ பிரசன்னம் ஒரு கதை வருது. பாண்டவர்கள் போய் ஒரு விஷ குளத்துல தண்ணியை குடிச்சு எல்லாரும் செத்து போயிட்டான், தர்மனை தவிர. தர்மன் பாக்குறாரு, என்னடா தம்பிகள்லாம் தண்ணி மோந்து குடிக்கிறதுக்கு வந்தான் செத்து போயிட்டானேன்னா அந்த குளத்து தண்ணி விஷ தண்ணி, நச்சு பொய்கைன்னு பேரு. தர்மருக்கு அப்படியே சோகம், என்னடா நம்ம கண்ணு முன்னால நம்ம கூட பிறந்த தம்பி எல்லாம் செத்துட்டானே, என்ன பண்றது? அப்போ அங்க யக்ஷன் அப்படின்னு ஒருத்தன், யம தர்மனுடைய இன்னொரு வெர்ஷன், அவர் அங்க வந்து ஆஜராகிறார். கவலைப்படாத தர்மம், உன் தம்பியெல்லாம் உயிரோட கொடுத்துறேன், ஆனா ஒரு நிபந்தனை. என்ன நிபந்தனை? நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் நீ பதில் சொல்லணும். குவிஸ் வைக்கிறார் அவர். நான் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டீங்கன்னா இறந்து போன அந்த நாலு தம்பியையும் உயிரோட கொடுத்துறேன். தர்மன் என்ன செய்வான் சொல்லுங்க? சீக்கிரம் சொல்லு கேள்வி, என் தம்பிகளை நான் பார்க்கணுமே. அப்போ நிறைய வருது. நீங்க ரொம்ப ஆர்வமா இருந்தீங்கன்னா கூகுள்ல போய் யக்ஷ பிரசன்னம் அப்படின்னு தட்டினீங்கன்னா தர்மனுக்கு யக்ஷன் கேட்ட கேள்வி என்ன, அது தர்மன் சொன்ன பதில் என்னன்னு தமிழ்ல வரும், இங்கிலீஷ்ல வரும், ஹிந்தியில வரும், எல்லாமே வருது, ஹிந்தியில வருது, எல்லாம் வருது. அது நீங்க பாத்துங்க. கிட்டத்தட்ட முந்நூறு முன்னூத்தி இருபது கேள்விக்கு மேல இருக்கு யக்ஷ பிரசன்னம். அதுல முக்கியமான ரெண்டு கேள்வி, அதை மாத்திரம் சொல்றேன். அதுல கேட்கிறான், இந்த உலகத்தை விட பெரியது எது தர்மா அப்படின்னு கேட்கிறான் யக்ஷன். யார்கிட்ட கேட்கிறாங்க? யார்கிட்ட கேட்கிறாங்க? தர்மத்தை கேட்கிறாங்க. இந்த உலகத்தை விட எது பெருசு? தர்மன் ஒரு செகண்ட் கூட யோசிக்கலைங்க. இந்த உலகத்தை விட பெரியவள் என் தாய் அப்படின்னு சொல்றாங்க, எங்க அம்மா. அப்படி யக்ஷன் ஆடி போயிட்டான். உலகத்தை விட பெரியது யாரு? எங்க அம்மா. அடுத்த கேள்வி கேட்கிறான், ஆகாயத்தை விட உயர்ந்தது எது தர்மா அப்படின்னு கேட்கிறான். ஆகாயத்தை விட உயர்ந்தது எங்க அப்பா, என் தந்தை அப்படின்னு சொல்றான் தர்மன். இந்த ரெண்டு கேள்வியை கேட்டு யக்ஷன் அப்படி மகிழ்ச்சி அடைஞ்சு, உண்மைதாண்டா, உலகத்தோட பெரியவள் தாய், ஆகாயத்தை விட உயர்ந்தவன் தந்தை, தந்தையும் தாய் இல்லாம நான் வர முடியும். அதை சரியா சொன்னடா மகனே, நாலு தம்பிகளையும் உயிருடன் எடுத்து அனுப்புகிறேன், நீ உயிர் கொடுத்திருக்கேன் கொண்டு போன்னு. அவர் ஒரு ஜீ மந்திரம் போட்டாரு, உயிர் வந்துருச்சு.